இந்த கூட்டணியில் கட்டுக்கோப்பாக வேலை செய்து இதுவரை எல்லா தேர்தலிலும் வெற்றி பெற்று வாகை சூடிய ஒரு கூட்டணியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது போல முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தர்ம சங்கடத்தை இவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம். ம். சரி. ம். ம்.
இப்ப என்ன தேவைப்பட்டது அதை பத்தி?
இல்ல, தங்கள் தலைவரை பெருமைப்படுத்தும் விதமாக.
ஏங்க, ஒரு தலைவருக்கு வந்து ஏன் நான் வந்து நான் ஏசி ரூம் பார்த்து கொடுப்பா அப்படின்னு ஒருத்தருக்கு சொன்னா அது தலைவர் வந்து அப்படியே உயர்த்தி காட்டிடுமா?
ம்.
அதுக்கு உரிய பரிகாரத்தை எங்கள் கட்சி தலைமையோ அல்லது ஸ்டாலின் அவர்களோ அதுக்கு உரிய மன எங்க காயம் இருக்கு இல்லையா, அந்த காயத்தை அந்த புண்பட்டனுக்கு புனுகு போடுகிறது போல ஏதாவது செய்தால் ஒழிய தேர்தலில் நாங்கெல்லாம் முழுமையாக வேலை செய்வோமா?
ம். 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 அந்த புண்பட்டிருக்க. ம். ம். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
வேலை செய்ய முடியுமா?
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
காமராஜரை கைது செய்ய சொல்லியும் கலைஞர் வந்து இல்ல காமராஜரை கைது செய்துதான் அந்த ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் எனக்கு வேண்டான்னு சொன்னதா சொன்னதாக மக்கள்கிட்ட பரவலா பேச்சு இருந்தது.
ம். அப்படின்னு சொல்றாங்களா? அப்படி இல்லை.
ஆனா நான் நம்பல.
உயிர் பிரியக்கூடிய அந்த தருணத்துல அது சம்பந்தமான தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, ஆ இருக்கு இருக்கு, நாங்களாம் அங்க இருந்தாள். அதுதான் நடந்த நிகழ்ச்சியை தவிர அவர் ஒன்றும் யாரு கையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நீ எல்லாம் பத்திரமா காப்பாத்து நான் போய் வர்றேன்னு ஒன்றும் சொல்லிக்கிட்டு இல்லை.
ம். இல்ல. Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு Congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு முருகையன் அவர்கள், அவர் அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திரு காமராஜ் அவர்கள் பற்றி திருச்சி சிவா, நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் பேசிய பேச்சு பெரிய அளவில் விவாத பொருளாக மாறி இருக்குது. ஆனால் இதை பெரிய விவாதமாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல தொடர்ந்து கோரிக்கைகள், ஸ்டாலின் அவர்களும் அந்த கோரிக்கையை எக்ஸ் தளத்தின் வழியாக வைத்திருக்கிறார். இந்த விவகாரத்தை எழுப்பியது திமுக. ஆனால் இது விவாதம் ஆக்காதங்கன்னு சொல்றதும் அவருடைய ஒரு கோரிக்கையா இருக்குது. இந்த கோரிக்கை நியாயமானதா? அதற்கப்புறம் அது உள்ள உள்ள பிரச்சனைக்குள்ள நம்ம போகலாம்.
அதாவது திருச்சி சிவா இந்த நேரத்தில் இது போன்று ஒரு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில், கூட்டணி வியூகங்கள் வந்து மிகவும் விரிவாக பேசி கொண்டிருக்கிற நேரத்தில், பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் Congress கட்சிக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, இந்த தமிழ் மக்கள் அனைவருக்குமே சொந்தமானவர்.
சரி. ம். ம்.
தமிழ்நாட்டுக்கென்று இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அவதாரம்.
சரி.
அவர் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை எந்த பாவத்துக்கும் ஆட்படாத, என்ன இந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்த ஒரு மாபெரும் தலைவரை நம்ம வந்து கீழே இறக்கி அப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் அவருக்கு எங்கே வந்தது?
ம். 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 ம்.
நீங்கள் இந்த பிறந்த நாள் விழா, காமராஜருடைய பிறந்த நாள் விழா ஜூலை பதினஞ்சுன்னா ஏதாவது கேட்டா நீங்களா பேச வேண்டாம், உங்களுக்கு பிடித்தால் பேசுங்கள், பிடிக்கலன்னா அவரை பற்றி பேசாமே விட்டுருக்கலாம்.
ம்.
அப்படி பேசுறதா என்ன பேசியிருக்கணும்?
ம்.
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் அவர் ஒன்பது ஆண்டு காலம் சிறையில் வாழ்ந்ததை நான் மகிழ்ச்சியோடு ஏற்கிறேன்.
ம்.
அவர் ஒன்பதரை ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட ஒரு மாபெரும் தலைவர் என்பதிலே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
ம்.
ஒன்பது அணைகளை கட்டி தமிழக விவசாயத்தை பெருக்கிய தலைவர் என்று சொல்லி பாராட்டியிருக்கலாம்.
ம்.
ஆறா ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து கல்விக்கண் திறந்த காமராஜராக அவர் வாழ்ந்தார் என்பதை நினைவு கூர்ந்திருக்கலாம்.
ம். ம்.
இப்படி அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகளை திறந்து தமிழகத்தை தொழில் வளமாக்கிய ஒரு மாபெரும் தலைவர் அவர்.
சரி.
இன்றைக்கு தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக இருக்கிறது என்றால் அதுக்கு அடித்தளமிட்டவர், வித்திட்டவர் பெருந்தலைவர் காமராஜர்.
அது அடித்தளமிட்டார். ம். சரி.
இப்படி அவரை பற்றி ஒரு நாலு விஷயங்களை சொல்லி அவரை பாராட்டி இருக்கலாம். இல்லை என்றால் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் பேசாமல் இருந்திருக்கலாம்.
ஏசி. ம்.
அதை விட்டுவிட்டு அவர் வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார், வந்து அவர் ஒரு கலைஞர் கலைஞர் கையை பிடிச்சிக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டை காப்பாத்துங்க அப்படின்லாம் இப்படி சொன்னார் என்பதெல்லாம் இதெல்லாம் ஏற்கத்தக்கதல்ல.
ம். அவர் ஏசி தான். ம். இல்ல அதான் அந்த பிரச்சனைக்கு அது. அதான், அதான், அதான்.
கற்பனை வளத்துல வந்து அவர் ஏதாவது தேவையாது, தேவையில்லாமல் அதுவும் அவருடைய பிறந்த நாள் அன்றைக்கு இப்படி ஒரு பேசி நாங்களெல்லாம் வந்து இந்த கூட்டணியில் கட்டுக்கோப்பாக வேலை செய்து இதுவரை எல்லா தேர்தலிலும் வெற்றி பெற்று வாகை சூடிய ஒரு கூட்டணியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது போல முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தர்ம சங்கடத்தை இவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம். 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 சரி. ம். இல்ல அது சிறு Trichy Siva தெளிவா சொல்றாரு. நான் எந்த ஒரு தலைவர் எதிர் அணியில எதிர் தரப்புல இருக்கக்கூடிய தலைவர்களை குறித்து பேசும்போது கூட ரொம்ப கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்க, என்னை பின்பற்றுபவர்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இதுலயும் எந்த இடத்துலையும் அவரை வந்து நான் சிறுமைப்படுத்தல.
இது யார் கேட்டா சார், அவர் ஏசியோட தூங்குனாரா ஏசி இல்லாம?
ம்.
ஏன் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஒன்பது ஆண்டு காலம் தமிழக ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர், சரி அவர் போறாரு, தே அது தேவையில்லைங்கிறேன்.
ம். அந்த தகவலே தவறுங்கிறீங்க. இல்ல அந்த தகவலே தவறுங்கிறீங்க. இல்ல தேவையா இல்ல சார், இன்னொரு ஒரு நிமிஷம் இருக்கு.
அப்படியே அப்படியே இருந்திருந்தால் கூட என்ன தவறு?
ஒரு ஒரு தகவல்
அப்படியே இருந்திருந்தால் கூட அது சரியா தப்பான்னு கூட இருக்கட்டுங்க.
அதை தான் நான் கேட்கிறேன். ம்.
ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஒரு ஊருக்கு போறார், ஒரு சுற்றுப்பயணம் போறார்.
ம்.
இன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது கலைஞர்னு வச்சுக்கோங்க. அவர் போறாருன்னா அவருடைய கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து எப்பா தலைவர் வர்றாருப்பா, காமராஜர் வர்றாருப்பா, முன்னாள் முதலமைச்சர்ப்பா, அவருக்கு நல்ல ரூமா பார்த்து கொடுப்பான்னு சொல்றாருன்னு வச்சுக்கோமே.
ம், ம்.
அது பொய்யா உண்மையா நமக்கு தெரியாது, நிரூபிக்கப்படாத ஒன்று.
சரி. ம்.
ஆனாலும் அப்படியே இருந்தாலும் கூட அதையெல்லாம் சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
இப்ப என்ன தேவைப்பட்டது அதை பத்தி?
இல்ல தங்கள் தலைவரை பெருமைப்படுத்தும் விதமாக
ஏங்க, ஒரு தலைவருக்கு வந்து ஏன் நான் வந்து நான் ஏசி ரூமா பார்த்து கொடுப்பா அப்படின்னு ஒருத்தருக்கு சொன்னா அது தலைவர் வந்து அப்படியே உயர்த்தி காட்டிடுமா? இது தேவையில்லாத ஒண்ணுங்க. தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஒரு கிள்ளி போட்டு ஏற்கனவே ஸ்டாலின் ஒரு தடவை சொல்லியிருக்கார், நான் படுத்து இந்த இரவு படுத்து தூங்கிட்டு ஏந்திரிக்கும் போது என்னென்ன பிரச்சனைகள் என்னை சுற்றி காத்திருக்கிறதோ, யார் யார் என்ன பேசினார்களோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று ஒரு தடவை ஸ்டாலின் வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால பேசினார் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அது இது ஒரு உதாரணம் சார்.
ம்.
இவர் அதனாலதான் அவருக்கு துன்பத்தையும் துயரத்தையும் அவருக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தையும் உருவாக்கிய ஒரு பேச்சு தான் நம்ம Trichy Siva அவர்களுடைய பேச்சு.
தர்ம சங்கடத்தை ம்.
கண்டனத்துக்குரியது, மிகவும் கண்டனத்துக்குரியது.
ம்.
இது காமராஜருடைய உண்மையான தொண்டர்களை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய கட்சியாகிய Congress இது வந்து நாங்கெல்லாம் கடுமையா போராடி நாம தேர்தலில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இப்படி திருச்சி சிவா பேசினது என் போன்ற காமராஜரை நாங்கள் தெய்வமாக மதிக்கின்ற என் போன்ற தொண்டர்கள் மனதை புண்படுத்துகிறது.
ம். ம்.
அப்படி புண்படுத்தினால் அதனுடைய விளைவு என்ன தெரியுமாவும்? அதுக்கு உரிய பரிகாரத்தை எங்கள் கட்சி தலைமையோ அல்லது ஸ்டாலின் அவர்களோ அதுக்கு உரிய மன எங்க காயம் இருக்கு இல்லையா, அந்த காயத்தை அந்த புண்பட்டனுக்கு புனுகு போடுகிறது போல ஏதாவது செய்தால் ஒழிய தேர்தலில் நாங்கெல்லாம் முழுமையாக வேலை செய்வோமா?
ம். அந்த புண்பட்டிருக்க ம். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
வேலை செய்ய முடியுமா சார்?
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இது மாதிரி நான் தவறாக பேசிவிட்டேன், இந்த மாதிரி நான் பேசியதற்காக வருந்துகிறேன் அல்லது மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லணும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா அவர் சொல்ல வைக்கணும், ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வைக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னு சொன்னா எங்க டெல்லி தலைமை அவரை கூப்பிட்டு இப்படி சொல்லி தமிழகத்தினுடைய காமராஜ் தொண்டர்களை எல்லாம், தமிழ் காமராஜ் தொண்டர்கள் மனதை எல்லாம் புண்படுத்தி இருக்கிறீர்கள், இது வந்து நம்ம தேர்தலில் வந்து மிகப்பெரிய எது பெரிய காயத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய பின்ன எதிர்விளைவு எதிர்விளைவு பின்னடைவை கூட கொடுக்கும்.
சரி. ம். எதிர் விளைவுகள் ஏற்படுத்தும். ம்.
அதனால் வந்து அந்த காமராஜ் தொண்டர்களுடைய மனதை, காயப்படுத்துகிற மனதை நீங்கள் ஆற்றுகின்ற அளவுக்கு நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று டெல்லி தலைமை கூட கூப்பிட்டு சொல்லலாம், தப்பே இல்லை.
ம். சரி.
அந்த அளவுக்கு எங்களுடைய தமிழ்நாடு தலைமையும் பிரஷர் கொடுக்கணும் டெல்லிக்கு.
ம்.
இல்லை இங்க ஆஹ்
Selvaperunthagai சந்திச்சுட்டு வந்து சொல்றாரு, அவ்வளவுதான், நம்ம அதை அவங்க அதற்கான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க, பிரச்சனை முடிஞ்சுது.
அது போதும். அதே Selvaperunthagai பொறுத்தவரையில் அது போதும் என்று நினைக்கிறார்.
ம்.
என் போன்ற காமராஜ் தொண்டர்கள், பத்து வயதிலிருந்து காமராஜரை தெய்வமாக போற்றியவர், கூடவே இருந்தவர்,
இப்ப Tamil Nadu Congress கட்சிக்கு அவர் தானே சார் தலைவர் சார்.
அவர் தான் தலைவர். நான் அவரை மதிக்கல. என்ன வந்து இப்போ திருச்சி வேலுசாமி பேசினாருன்னா அதை வரவேற்கிறேன், அவர் சரியாக தான் சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லியிருக்காரு, வரவேற்று தான் பேசியிருக்கிறாரு, நான் தப்புன்னு சொல்லலை.
ம். ம். ம்.
ஆனா ஆரம்ப காலகட்டத்திலிருந்து, மாணவர் பருவத்திலிருந்து காமராஜரையே போற்றி வணங்கி கொண்டிருக்க, தெய்வமாக போற்றி கொண்டிருக்கிற என் போன்ற தொண்டர்களுக்கு இது போதாது, இது போதாது.
ம். ம். ம்.
இது ஆமா, மன்னிப்பு கேட்கணும், இல்லை வருத்தப்படணும்னா சொல்லுங்க.
மன்னிப்பு கேட்கணும். ம்.
நம்ம பேசியதற்கு உங்கள் மனதை
இல்ல அந்த அந்த விளக்கம் வந்து இல்ல அந்த விளக்கம் வந்து ஏற்கத்தக்கதா இல்ல. நான் வந்து அப்படி அந்த இடத்துல பேசலன்னு சொல்றது ஏற்கத்தக்கதா இல்ல.
ஆமா ஆமா ஆ ஏற்கத்தக்கதில்ல.
ம்.
இது வந்து நான் இது மாதிரி காமராஜ் தொண்டர்களுடைய மனதை புண்படுத்தியமைக்கு நான் மிகவும் வருத்தப்படுகிறேன் அப்படின்னு சொன்னா கூட ஓகே.
ம். சரி.
அது நான் ரொம்பவும் அவரை ரொம்ப கீழே இறக்கி பேச, அவர் துணை பொதுச் செயலாளர், ஒரு எம்பியா இருக்கிறவர், சிறந்த பேச்சாளர் கூட, அவர் நல்ல நல்ல ஆள் தான்.
திமுக. சரி. ஆமா. ம்.
எப்படி இந்த மாதிரி அவர் விவரமில்லாதவர் பேசுவது போல இப்படி பேசி எங்களுடைய மனதை எல்லாம் புண்படுத்தியதுல வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது.
ம். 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 ம்.
அந்த வருத்தத்தை வந்து அவர் போக்கினால் நல்லது.
ம்.
அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலை உருவாகும்.
இல்ல அவர் அந்த அந்த நிலைக்கு வராட்டா கூட திரு ஸ்டாலின் அவர்கள் அவரை பிரஷர் பண்ணி அதை வருத்தம் தெரிவிக்க வைக்கணுங்கிறீங்க.
பண்ணணும் பண்ணணும் ஆமா, வருத்தம் தெரிவிக்க வைக்கணும்.
ம்.
எங்களை எங்களை வந்து புண் புண்பட்ட மனதை கொஞ்சம் சரி பண்ணணும் சரி பண்ணணும்.
ம். சரி பண்ணணும், சரி பண்ணணும், சரி பண்ணணும்.
அதுதான் நல்லது. அதுதான் தேர்தல் நேரத்தில் வந்து நாங்கள் முழு மனதோடு போராடுவதற்கு, முழு மனதோடு வேலை செய்வதற்கு, வெற்றி வாகை சூடுவதற்கு அது வந்து ஒரு இதா இருக்கும், எடுத்துக்காட்டா இருக்கும்.
ரைட், ஓகே. ம். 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 இது இது கண்டினியூ ஆச்சுன்னா அப்ப அந்த வேலை செய்யறதுல ஒரு சுணக்கம் இருக்கும் ம்.
ஆமா, நிச்சயமா இருக்கும், சுணக்கம் இருக்கும் சார்.
ம்.
நீங்க உடன்பா தலைவரும் தலைவரும் உடன்பட்டு விட்டால் மட்டும் போதாது, கீழே உள்ள தொண்டர்கள், திமுக தொண்டர்களும் Congress தொண்டர்களும் இணைந்து ஆ கிரவுண்ட் லெவல்ல பணியாற்றினால்தான், மனம் ஒத்து பணியாற்றினால்தான் வெற்றி பெற முடியும்.
அடு கிரவுண்ட் லெவல்ல அது இப்போ திமுக கூட்டணியில எதுவும் பெரிய பிரச்சனைகள் தெரியலையே ஒண்ணும். அவங்க வந்து நாங்க வந்து வ- ம்.
இப்போ நாங்க ஒன்றும் பிரச்சனை பண்ணலையே. இப்போ நாங்க வந்து நாங்க தான் அதுல இருப்போம் இருப்போம் அப்படியெல்லாம் ஒண்ணு.
இல்ல நீங்க இப்ப சொல்றீங்களா, நீங்க அதை பண்ணலைன்னா நீங்க வ- வருத்தம் தெரிவிக்கல, மன்னிப்பு தெரிவிக்கலன்னா வேலை செய்யற சுணக்
ஆனா இப்ப ஆமா இல்ல சார், இது மாதிரி இது மாதிரி அப்ப பேசல சார். அப்ப வந்து இது மாதிரி யாரும் ஒரு ஒரு மனதையெல்லாம் புண்படுத்தல.
ம்.
யார் முதலமைச்சர் என்பதை தேர்தலுக்கு பிறகு நாம வந்து சந்திப்போம், அதை பத்தி சிந்திப்போம்னு பேசணும், நாங்க பேசணும்.
ம்.
அதை தான் வந்து அவர் கலைஞர் வந்து அதெல்லாம் முடியாது, நான் தான் முதலமைச்சர் என்பதை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு இந்திரா காந்தி கிட்ட கோரிக்கை வச்சாரு.
ம்.
அந்த அம்மாவும் அதை ஏற்றுக்கிட்டு கோரிக்கை வச்சாங்க.
ம். ஏத்துக்கிட்டாங்க.
அதுதான் உண்மை. அதுல வந்து பெரிய பிரச்சனை எல்லாம் வரல.
கண்டிப்பா. சரி, இப்ப அடுத்து ம்.
ஆனா இது வந்து அப்படி இல்லை. எங்களுடைய தெய்வமாக போற்றக்கூடிய பெருந்தலைவர் காமராஜரை பற்றி நீங்க தேவையில்லாமல் தேவையில்லாமல் இந்த ரெண்டு மூணு வார்த்தைகளை ஏன் சொல்லணும்?
ம். ம்.
என்ன வந்தது உங்களுக்கு?
சரி, இப்ப அந்த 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 பேசின அந்த விஷயத்துக்குள்ள வருவோம்.
அந்த ஆ
நீங்க அதை வருத்தம் தெரிவிக்கணும், அது எல்லாமே நீங்க தெளிவா என்னங்கிற கோரிக்கையை நீங்க வந்து தெளிவா சொல்லிட்டீங்க. இப்ப அந்த கண்டென்ட்டுக்குள்ள அவர் சொன்ன விஷயத்துல எந்த உண்மை இருக்கு, எது தப்பு?
அதுல வந்து அது இல்ல இல்ல அவர் கையை பிடிச்சிட்டு, கலைஞர் கையை பிடிச்சிக்கிட்டு
ம். நீங்க ஜனநாயகத்தை நீங்கள் தான் இனி இந்த தமிழ்நாட்டு ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எமர் சார், எமர்ஜென்சியின் பொழுது இந்தியா முழுவதும் வந்து மிகப்பெரிய கொடுமைகள் நடந்தது.
அதுதான் அந்த அந்த நிகழ்வு ஏதோ உங்களுக்கு ம்.
தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும் பொழுது இவரும் திராவிட முன்னேற்ற கழகமும் கலைஞரும் எமர்ஜென்சி எதிர்த்தார்.
ம். ஆமா.
அப்போ காமராஜர் எதிர்க்கிறார், காமராஜரும் எதிர்க்கிறார்.
ம்.
அதனால வந்து இந்தியாவினுடைய அனைத்து கா காங்க ஓ Congress இனுடைய தலைவர்கள், மற்ற கட்சி தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயண்லேருந்து ஜிலைக்கப்பாவிலிருந்து எல்லா தலைவர்களும் கைது செய்யப்பட்டார்கள்.
ம். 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 ஆமா.
ஆனால் தமிழ்நாட்டில் காமராஜரை கைது செய்ய சொல்லியும் கலைஞர் வந்து இல்ல, காமராஜரை கைது செய்துதான் அந்த ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் எனக்கு வேண்டான்னு சொன்னதா சொன்னதாக மக்கள்கிட்ட பரவலா பேச்சு இருந்தது.
ம். அப்படின்னு சொல்றாங்களா? அப்படி இல்ல.
ஆனா நான் நம்பல, நான் அதை நம்பல. ஏன் தெரியுமா?
ம்.
இந்திரா காந்தி வந்து யாரை வேணாலும் கைது செய்திருக்கலாம். ஆனால் பெருந்தலைவர் காமராஜரை நீங்கள் கைது செய்யுங்கள் என்று சொல்லுகிற தைரியம் இந்திரா காந்திக்கு இருந்திருக்குமா என்ற கேள்வி எழுப்பினால் நான் இல்லை என்றே சொல்வேன். ஏனென்றால் இந்திரா காந்தி அந்த இடத்துக்கு வந்ததற்கு மூல காரணமாக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர்.
கண்டிப்பா.
என்ன, ஜவஹர்லால் நேரு இறந்த பொழுது அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருந்தவர் மொரார்ஜி தேசாய். அவர் தான் முக்கிய பொறுப்புல இருந்தாரு. அவர் தான் வந்து அந்த போட்டியில அவர் தான் வரணும், அது முறைப்படி சீனியாரிட்டி படி அவர் தான் வரணும்.
அடுத்து வரணும்னா அவர் தான் வரணும். வரணும். ம்.
ஆனா அதை தடுத்து செயற்குழுவில் வந்து ஒரு முக்கியமான கருத்தை பெருந்தலைவர் காமராஜர் வைத்து அதை பாஸ் பண்ணி, இல்லை இப்பொழுதுக்கு இந்திரா காந்தி வருவதுதான் நல்லதுன்னு அதை கொண்டு வந்தது காமராஜர்.
ம். ம்.
எனவே அவர் அந்த ஆட்சி பொறுப்புல வந்து அமர்வதற்கு காரணமாக இருந்த பெருந்தலைவர் காமராஜரையே இந்திரா காந்தி அவர்கள் என்னதான் என்னதான் ஒரு எமர்ஜென்சி என்பதை நான் கண்டிக்க ஒன்று, எமர்ஜென்சினால் ஓட ஓட துரத்தப்பட்டவன் தான்.
ம். கைது பண்ண ஆ. ம். ம்.
சத்தியமூர்த்தி பவன்லேயே பத்து நாள் சாப்பிட்டு விட்டு படுத்து கிடந்தவனா வீட்டை விட்டுட்டு ஓடியாந்து.
ம். ம்.
ஏன்னா அப்புறம் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன கைது செய்யப்பட்டால் என்னுடைய படிப்பு போய்விடும், இல்லைன்னா நான் அடுத்தபடியாக வேலைக்கு போகிறது கெட்டு போயிடும்.
போ முடியாது. ம்.
அதனால ப ராமச்சந்திரன் தலைவர் தலைவர் ப ராமச்சந்திரனும் குமரி அனந்தனும் தண்டாயுதபாணியும் ரமணிபாயும் என்னை சமாதானப்படுத்தி
ம். ம்.
ம்.
நீங்க வீட்டுக்கே போகாதீங்க, இங்கேயே படுத்துங்க, எமர்ஜென்சியில் கைது செய்யப்பட்டால் பின்னால் உங்கள் வாழ்க்கை பாதிக்கும், எனவே நீங்கள் அமைதியாக இங்கேயே இருங்கள், நான் எதிர்த்தாப்புல ஹோட்டலில் நான் சொல்லி விட்டுறேன், கட்சி சார்பிலேயே நீங்கள் சாப்பிடுங்க, இங்கே பத்து நாள் தங்கிட்டு நீங்கள் அப்புறம் நிலைமை சீரான பிறகு நீ வீட்டுக்கு போனால் போதும், யார்ட்டையாவது சொல்லி ஒரு நாலு ட்ரெஸ்ஸை இங்கே கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னது ப ராமச்சந்திரன் மறைந்த தலைவர், Tamil Nadu Congress கட்சியுடைய தலைவர்.
இங்கேயே இருங்க. ம். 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 ம், ம். ம்.
அப்படி நாங்கள் எமர்ஜென்சி கடுமையாக எதிர்த்ததுல நான் ஒருத்தன்.
சரி.
அவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் கூட பெருந்தலைவர் காமராஜரை இந்திரா காந்தி கைது செய்ய சொல்லியிருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ம், ம்.
ஆனா அப்படி ஒரு பேச்சு தமிழ்நாட்டில் இருந்தது.
இருக்கு.
அவர் வந்து காமராஜர் என்ன ஆ தவறான தகவல், காமராஜரை வந்து கலைஞர் கைது செய்யாதனால்தான் அவருடைய ஆட்சியும் கலைக்கப்பட்டதுன்னு கூட பேசப்பட்டது.
இது அந்த இதுலயும் அதுவும் தவறான தகவல். சொல்ல சொல்றாங்க. ம்.
ஏன்னா அவர் வந்து எமர்ஜென்சியில வந்து எல்லாம் நாங்கள் ஒன்றா தான் இருந்தாங்க.
ம்.
திமுகவும் காமராஜருடைய கருத்தும் ஒன்று தான், எல்லாருமே எதிர்க்கிறோம்.
உண்மதான். ம். சரி.
அதனால வந்து காமராஜரை நான் அரெஸ்ட் பண்ணலங்கிறதுனால தான் கலைஞர் ஆட்சி கூட போச்சுன்னு கூட அது ஒரு பிரபகண்டா திமுக பண்ணுச்சு ஒரு நேரத்துல.
ம். ம்.
அது என்னை பொறுத்தவரையில ஏத்துக்க தயாரா இல்லை. நான் இந்திரா காந்தி அந்த அளவுக்கு மோசமா நினைக்கல.
சரி. அந்த அந்த இடத்துல அந்த அவரு உயிர் பிரியக்கூடிய அந்த தருணத்துல, அது சம்பந்தமான தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
ஆமா ஆ இருக்கு இருக்கு, நாங்களாம் அங்கே இருந்தாள்.
ம். நீங்க அங்க இருந்தீங்க.
ஏன்னா ஏன்னா அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நான் காந்தி சிலைக்கெல்லாம் மாலை போட்டு எல்லாம் பண்ணிட்டு காமராஜர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க போவோம் எப்பவுமே.
ரெண்டு ஆமா, ஆமா. வழக்கம். ஓ! சரி.
ஆமா, அது மாதிரி நான் போயிருக்கேன். போகும்போது பன்னெண்டு நாற்பது, அதாவது முதல் நாள் என்ன தகவல் வருதுன்னா, இந்த அக்டோபர் ஆமா அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறையில் வாழக்கூடிய ஜெயபிரகாஷ் நாராயணன், நிஜலிங்கப்பா போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் விடுதலை செய்ய போறார், இந்திரா காந்தி அவர்கள் விடுதலை செய்ய போறார், பிரதமர் அறிவித்திருக்கிறார் என்று பத்திரிகை செய்திகள் வருகிறது.
முதல் நாள்னா அக்டோபர் ஒண்ணு சொல்றீங்க. ம், ம். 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 ஆ.
அதை வைத்து
அதாவது வெளிய அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாரி.
ஆமா முடிவு பண்ணியிருக்கிறதாக ஒரு செய்தி வருது.
அவர் முடிவு பண்ணியிருக்கிற மாரி. ஒரு செய்தி. ம்.
அதை வைத்து பன்னெண்டு நாற்பது, அப்பொழுது டிவி கிடையாது, அப்போ வந்து ரேடியோ ரேடியோ திறந்து வச்சுக்கிட்டு பன்னெண்டு நாற்பது நியூஸ்.
ஆ. ரேடியோ. ஆ. ஆ.
அப்போ சரோஜி நாராயணசாமி தான் செய்தி வாசிப்பாளர், புகழ்மிக்கவர்.
ஆமா, ஆமா. ஆமா.
அந்த அவர் செய்தி வாசிக்க போறாரு, ஒரு ரேடியோ திறந்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க, எல்லாம் உட்கார்ந்துருக்கான்.
ம். சரி.
உட்கார்ந்துருக்கும் போது ஆமா இருக்கார் அவர் ஒரு ரூம்ல வச்சுட்டு இல்லத்துல, காமராஜ் இல்லத்துல திரு திருமலப்பிள்ளை ரோட்ல வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு.
காமராஜரும் அங்க காமராஜர் வீட் இல்லத்துல. ஆ. ம். சரி. ஆ, ஆ.
செய்தி என்ன வாசிக்கிறாங்க தெரியுமா?
ம்.
நீங்கள் வந்து மேலும் பதினைந்து தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள்.
ம். அப்படிங்கிற தகவல் வருது.
ஆமா, இருக்கிறவர்களை விடுதலை செய்ய போறதாக எதிர்பார்த்து கொண்டு நாங்கள் உட்கார்ந்து இருக்கும் போது அவர் வந்து மேலும் ஒரு பதினைஞ்சு தலைவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் அப்படின்னு செய்தி வாசிக்கிறாங்க.
ம். அப்படிங்கிற
அவ்வளவுதான், அவருக்கு அப்படியே நெஞ்சு வெடிச்சு போன மாதிரி இருந்தது. என்ன ஆமா, அவர் சொல்லிட்டாரு, போச்சுடா போச்சுடா எல்லாம் போச்சுடா, நாசமா போச்சுடா, நாடே நாசமா போச்சுடா, என்னடா பைரவா, எனக்கு நான் தாண்டா காரணம், நான் ஒரு காரணம்டா அதுக்கு.
காமராஜர். ம்.
ஏன்னா அந்த அம்மாவை நான் அந்த ஆட்சியில கொண்டாந்து உட்கார வைக்கிறதுக்கு நானும் ஒரு முக்கிய காரணமா இருந்துட்டேன்டா. இந்த பாவ செயலை செய்வதற்கு நானும் ஒரு பொறுப்பாளி ஆகிட்டேனே, எனக்கு ரொம்ப மன வேதனையா இருக்கு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா மனசு உடம்பெல்லாம், நான் போய் படுக்கிறேன், லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்றா, வயிறு வயிறு ஆஃப் பண்ணு, ஆ லைட்டை ஆஃப் பண்ணு, நான் நான் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் போல் இருக்குடா அப்படின்னு படுத்தவர் தான்.
ம். <unintelligible> ம். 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 ஆ அந்த வார்த்த தான் கடைசியில சொன்னா ஆட் பண்ணு. ம்.
பன்னெண்டு ஒரு மணிக்கு படுக்கிறாரு, மூணு மணிக்கு போய் தட்டி கிளப்பி ஏதோ டீயை காப்பி கொடுத்து தட்டி கிளப்புறாரு, இறந்து போயிட்டாரு. அதுதான் நடந்த நிகழ்ச்சியை தவிர அவர் ஒன்றும் யாரு கையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நீ எல்லாம் பத்திரமா காப்பாற்று நான் போய் வரேன்னு சொல்லிக்கிட்டு இல்லை.
ம். இல்ல.
இதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லை, அதிக பிரசங்கித்தனமான பேச்சு இதெல்லாம்.
அந்த ஒரு
அது மாதிரிலாம்
இல்ல அந்த ஒரு ஒரு மணி மூணு மணிக்குள்ள அப்ப தூங்கிட்டு தான் இருந்து ஆ, ஆ.
ஆமா, தூங்க போன இடத்துல அப்படியே செத்து போயிட்டாருங்க. எளிமையாக எளிதாக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் வருடமே அவர் மறைந்து போறதுக்கு ஒரு அடிப்படை காரணம் இந்திரா காந்தி ஒரு முக்கிய காரணம்.
ம்.
அவர் வந்து அவர் அறிவித்த அந்த அறிவிப்பு, மேலும் தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், ஜேபி போன்றவர்கள்லாம் சிறையில் வாடுகிறார்கள், மதுலிமை போன்ற மதுலிமை போன்ற மிகப்பெரிய
உங்களுடைய முக்கியமான தலைவர்கள் முன்னா ஒரு முன்னாள் முன்னாள் பிரதமர், உங்களுடைய முக்கியமான தலைவர்கள் ஒருவரான இந்திரா காந்தியை நீங்க நேரடியாவே சொல்றீங்க.
நேரடியாக நான் என்ன அது நான் என்னைக்கும் மறுக்க முடியாது. என்ன எந்த அதனால என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, என்ன கட்சியை விட்டு எடுத்தாலும் சரி, நான் கவலைப்பட மாட்டேன். உண்மையை பேசியே தீருவேன். என்னால்
அது ஒரு நீங்க சொன்னதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை, ஒரு மாதிரி ஒரு மன உளைச்சலை, அவருக்கு ஒரு ரணத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
உளைச்சலை
அப்படியே படுகிறாரு அந்த செய்தி வானொலியில செய்தியை கேட்ட பிறகு.
ஆமா, அந்த அதுதான் அவ்வளவு எளிமை, அவ்வளவு சீக்கிரம் அவர் செத்தத்துக்கு அது ஒரு காரணம். இறப்பு என்பது எல்லோருக்கும் வரும், எந்த நேரத்தில் வரும் யாருக்கு வரும்னு சொல்ல முடியாது.
நிச்சயம். ம்.
ஆனால் இந்த செய்தியை கேட்டு அந்த வேதனையோடு அவர் மறைந்தார் என்பதுதான் என்னுடைய ரொம்பவும் அழ அழ வேண்டிய செய்தி. அது இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருப்பார் அவர், பாவம் அந்த செய்தி அவரால் தாங்க முடியல
நிச்சயம். ம். ம். சார், அப்ப எந்த இடத்துல இந்த செய்தி புகுத்தப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன்? இந்த கையை பிடித்து இந்த தமிழ்நாட்டினுடைய ஜனநாயகத்தை நீங்க தான் காப்பாத்தணுங்கிறத எந்த எந்த அடிப்படையில் வந்துச்சு?
சார். அவர்
நீண்ட காலமா அது சொல்லப்பட்டுட்டே வருது. அது எந்த எப்ப சொருகப்பட்ட செய்தி?
இல்லை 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 அது வந்து அது வந்து அவங்க தலைவர், அவர் திமுகவை சேர்ந்தவர், திமுகவில் பயின்றவர். அவருடைய தலைவரை உயர்த்தி பிடிக்க வேண்டும். காமராஜர் வந்து காமராஜர் இறக்கணும்னாலும் மட்டும் இறக்கி சொல்லணும்னா எல்லாத்தையும் கூட அவர் கலைஞர்கிட்ட வந்து இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தார். காமராஜரே நீங்கள் தான் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கொடுத்தார்னா அது எவ்வளோ பெரிய ஒரு நேம், ஒரு பெரிய பிரச்சாரம் இல்லையா?
ம். ம், ம். ஆமா.
அது வந்து அவங்க தலைவர் அவங்க கட்சிக்கு அவர் ஆற்றுகின்ற பணியாக நினைத்து இதை சேர்த்து சொல்லுகிறார், இதை இணைக்கிறார்.
ம்.
இதை இணைத்து சொன்னால் அதை வந்து கலைஞர் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கும் என்று அவர் கருதுகிறார், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அது என்னன்னா இப்போ இவரை கைது செய்ய
இல்ல, இந்த முதல் முறையா திருச்சி சிவா தான் இந்த விஷயத்த சொல்றாருன்னு இல்ல. இதுக்கு முன்னாடி கலைஞரே இது ஒரு இடத்துல பேசியிருக்கிறார் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு.
சார், நீங்கள் பழைய பழைய கதையெல்லாம் எடுத்தோம்னா, கலைஞர் பேசியது காமராஜரை பற்றி பேசியதெல்லாம் கதையெல்லாம் எடுத்தோம்னா அது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் மறந்து அதெல்லாம் இது பண்ணி நம்ம பல முறை கூட்டு சேர்ந்தாச்சு, பல முறை வெற்றி பெற்றாச்சு, அதெல்லாம் நிறைய இருக்குது.
ம். அந்த கடும் விமர்சனங்கள்லாம்
அதெல்லாம் நம்ம பேசணும்னா அது தாங்காது, அவ்வளோ பெரிய விமர்சனம்லாம் இருக்குது.
ம். உருவக்கேலி.
ஆமாம் ஆமாம், உருவ கேலி எல்லாம் இருக்குல்ல.
ம்.
அவர் ரஷ்யா போகும்பொழுது என்ன சொன்னாங்கிறதெல்லாம் கேள்வி பிரச்சனை இருக்குது.
ம்.
அதெல்லாம் வேண்டாம்.
ம்.
அதெல்லாம் சொல்லி மேலும் மேலும் ஒரு மறைந்து விட்ட இரண்டு தலைவர்களை பற்றி நான் ரொம்பவும் ரொம்ப குறைத்து நம்ம பேச வேண்டாம்.
அவர் வீட பத்தி சொன்னது. ம். ம். ம்.
கடந்தது கடந்ததாக இருக்கட்டும்.
சரி.
நீ கடந்த காலத்தை ரொம்ப நினைவு கூர்ந்தோம்னு சொன்னா அது மேலும் மன மன வலியை கொடுக்கும்.
ம். ரொம்ப கசப்பான ம். ஆ.
அதனால அதெல்லாம் வேண்டாம்.
சரி.
அதுக்கு பிறகு நம்ம தீ தீர்வு.
ஆனா நடக்காத ஒண்ண சொல்லாதீங்கங்கிறீங்க.
ஆமா, நடக்காத ஒன்று சொல்லாதீங்க, இல்லாத ஒன்றே.
வரலாற்றுல இல்லாத ஒரு விஷயத்தை ஏன்
அதுவும் எல்லாம் நாங்கள் மறந்து ஒற்றுமையா இருக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு ஸ்டாலினுக்கும் அருமை தலைவர் ராகுல் காந்திக்கும் மிகவும் நெருக்கமான ஒரு நட்பு இருக்கிறது.
ம். கண்டிப்பா.
அண்ணன் தம்பி பிரதருங்கிறாரு.
ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு நட்பு இருக்கும்போது சரி பழையதை மறந்து விடுவோம், புதியதை நம்ம கட்டமைப்போம்.
ம். ம். ம்.
அதுதானே நம்ம கொள்கையா இருக்கணும், அதுதானே வெற்றிக்கு வழிவகுக்கும்.
நிச்சயம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நீங்க தொட்டுட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நீங்க முதல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க. ரெண்டையும் பிணைச்சு நிறைவா நான் கேட்க வரும்போது, இந்த விவகாரத்தை பொறுத்தளவு காமராஜ் அவர்கள் குறித்த அந்த பேச்சு குறித்த இந்த விவகாரத்தை பொறுத்தளவுல இது இப்படியே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எதிர்கட்சிகள் பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாஜக ஆகட்டும், மற்ற கட்சிகள் ஆகட்டும், உங்க கட்சியை சேர்ந்த பல விங்ஸ், மகளிர் பிரிவு எல்லாருமே அதை கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம், ஆ இருக்கு இருக்கு.
ஸோ இதுல ஒரு பெரிய ரிசல்ட் உங்களுக்கு ஒன்றும் வரல அப்படின்னு சொன்னா, இதுக்கான நீங்க சொன்ன வருத்தம் தெரிவித்தல் போன்ற எதுவும் நடக்கலைன்னு சொன்னா, அதுக்கான எதிர்வினை அடுத்தடுத்த நாட்கள்ல Congress கட்சி சார்பா என்ன இருக்கும்? இரண்டாவது, நீங்க சொன்ன ப்ரோ பிரதர்கள், நண்பர்களா இருக்கக்கூடிய அவர்கள் ராகுல் காந்தி இந்த விஷயத்துல இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு கருத்தும் நமக்கு தெரிஞ்சு வந்த மாதிரி தெரியல.
ம்
அது ஏதாவது வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? அதை சொல்வதற்கான இருக்கா? உச்சபட்ச தலைவர் ஆக இருந்தவர், இன்றும் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர் தமிழகத்துல. இன்னும் சொல்ல போனா அவர் கட்சி பணிக்காக முதல்வர் பதவியை விட்டு வந்த தலைவர்.
ஆ
அவரை பின்பற்றி ரெண்டு மூன்று முதல்வர்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்தது வரலாறு.
K plan.
அப்படிப்பட்ட ஒரு கே பிளான், அதை அந்த அந்த ஒரு தலைவர் மீதான ஒரு அவதூறு வரும்போது பொறுப்பில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியினுடைய எதிர்வினை என்னவா இருக்க போகுது?
அதுதான் தான் தமிழ்நாடு Congress இனுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் நீங்கள் வந்து ஒரு அழுத்தத்தை டெல்லி தலைமைக்கு கொடுத்தாக வேண்டும். இந்த விஷயத்தில் இந்த விஷயத்தில் நீங்கள் ஸ்டாலினும் ராகுல் காந்தி அவர்களும் பேசி ஏதோ ஒரு நல்ல முடிவெடுத்து இந்த தொண்டர்களுக்கு அறிவித்தால் நாங்கள் மன்னிச்சோம் மறந்தோம் மன்னிச்சோம்னு சொல்லி நாங்கள் தேர்தலில் வந்து கட்டுப்பட்டு எல்லாம் ஒற்றுமையாக வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த விஷயத்தை அங்க கன்வே பண்ண ம் ம் சரி.
அப்படி இல்லைன்னு சொன்னால் தலைவர்கள் ரெண்டு பேரும் ஒத்து அவங்க ஒன்றுமே சொல்லாமல் எங்களுக்குள்ள எல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு அவர்கள் போவார்களே.
ம்
ஆனால் அதனுடைய வடுக்கள் இருக்கு பாருங்க, அந்த வடுக்கள் தேர்தலில் வந்து கொஞ்சம் பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அந்த வாய்ப்பு இல்லாமல் எல்லோரும் பழையபடி ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும் என்றால் நீங்க நீங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதுக்குரிய எங்களை புனுகு போடுகிற வேலையை அவர் செய்தே தீர வேண்டும்.
ம் ம் வேற வழி இல்லை.
அதுக்கு அதுக்கு வந்து நீங்க டெல்லி தலைமை கூட ப்ரெஷர் கொடுக்கலாம், கொடுக்க வைக்க வேண்டும்.
ம் ம்
அது தமிழ்நாட்டு தலைமையினுடைய பொறுப்பு.
ம்
தமிழ்நாட்டில் உள்ள காமராஜர் தொண்டர்களுடைய ஆதரவு இல்லாமல் தமிழ்நாட்டில் Congress இல்லை.
ம் ம்
என்ன அந்த காமராஜர் தொண்டர்கள் மனம் புண்படுமானால் நாம் தேர்தலிலே முழுமையாக அவர் வெற்றி பெறுவதற்கு அல்லது வேலை செய்வதற்கு வாய்ப்பு குறைவு.
ம் ம்
எனவே அவர்கள் மனசை வந்து நாம் திருப்திப்படுத்தியாக வேண்டும். எனவே நீங்கள் அதுக்குரிய என்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு தலைமையும் முயற்சி எடுக்க வேண்டும், டெல்லி தலைமையும் முயற்சி எடுக்க வேண்டும்.
ம் ம் ம்
அதை ஏற்றுக்கொண்டு இந்த கூட்டணி பலமான மிகப்பெரிய வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் பெற வேண்டும் என்றால் தமிழக முதலமைச்சரும் இதற்கு என்ன செய்யலாம் என்பதை அவர் யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
ம் நிச்சயமா நிச்சயம். மிக்க நன்றி Thamizh Alai சார்பாக.
நன்றி, நன்றி.